உங்க ஃப்ரிட்ஜை சமையலறை பக்கத்துலயா வச்சிருக்கீங்க? உடனே மாத்திடுங்க. இதனால் இவ்வளவு விளைவுகளா? ஃப்ரிட்ஜ் என்பது இன்றைய காலத்தில் வீட்டு தேவைகளில் அத்தியாவசியமான சாதனமாக விளங்குகிறது. உணவுப் பொருட்களை பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் அவற்றின் பாதுகாப்பையும் நீட்டிக்க உதவுகிறது. ஆனால் ஃப்ரிட்ஜை பயன்படுத்தும் முறையில் சில தவறுகள் ஏற்பட்டால் அதன் செயல்திறன் பாதிக்கப்படுவதுடன் அதிக மின்சாரம் செலவாகும் அபாயமும் உள்ளது. எனவே ஃப்ரிட்ஜை எங்கு வைக்க வேண்டும், எவ்வாறு பராமரிக்க வேண்டும் என்பதற்கான சில முக்கியமான குறிப்புகளை இப்போது பார்க்கலாம். ஃப்ரிட்ஜை சமையலறையில் வைக்க வேண்டாம், ஏனென்றால் அது புகைப்பட்டு நிறம் மாறிவிடும். ஃப்ரிட்ஜை வீட்டின் எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்றால் சுவரிலிருந்து குறைந்தது 30 சென்டிமீட்டர் தூரம் தள்ளி வைக்க வேண்டும். இதனால் அது வெப்ப காற்றை வெளியிட உதவியாக இருக்கும். மேலும் வெப்பத்தை அதிகமாக வெளியிடும் ஏசி, அயன் பாக்ஸ் போன்ற பொருட்களுக்கு அருகிலோ அல்லது அவற்றின் பாதிப்புக்கு உள்ளாகவோ ஃப்ரிட்ஜை வைக்கக்கூடாது. ஏனெனில் அது மின்சார சக்தியை அதிகமாக பயன்படுத்துவதற்கு காரணமாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் உள்ள கண்டென்சர் காயில் அதிக தூசி சேர்ந்தால் அது இயங்குவதற்கு கடினமாகிறது. மேலும் மிக கடினமான மோட்டாரை இயக்க அதிக மின்சார சக்தி தேவைப்படும். இதை தவிர்க்க கண்டென்சர் காயிலுக்கு நல்ல காற்றோட்டம் கிடைக்கும் வகையில் அவ்வப்போது சுத்தம் செய்ய வேண்டும். அதில் தண்ணீர் இருக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் உள்ள ஐஸ் கட்டிகள் எடுக்க வராததால் கத்தியை பயன்படுத்தாமல் பழைய கேஸ்கட்டை மேலே வைப்பது அல்லது சிறிது கல்லுப்பை வைத்து ஐஸ் தட்டுகளை எளிதாக எடுக்கலாம். உள்பகுதியை சுத்தப்படுத்தும் போது சோப்பை பயன்படுத்தக்கூடாது. ஏனெனில் அது உள் சுவர்களை உடைக்கும். அதற்கு பதிலாக சோடா உப்பு கலந்த வெந்நீரை பயன்படுத்த வேண்டும். ஃப்ரிட்ஜை அடிக்கடி திறக்கக்கூடாது. திறந்தாலும் உடனே மூடிவிட வேண்டும். இதனால் மின்சாரத்தை மிச்சப்படுத்த முடியும். ஃப்ரிட்ஜை துடைக்கும் போது ஈர துணி பயன்படுத்தாமல் உலர்ந்த துணியில் துடைக்க வேண்டும். வெளியூர் செல்லும் போது ஃப்ரிட்ஜை காய வைத்து விட்டு செல்ல வேண்டும். மாதத்தில் இருமுறை ஓய்வு கொடுக்க வேண்டும். ஐஸ் தட்டுகளை ஒருபோதும் சுடுநீரில் அலம்பக்கூடாது. குளிர்சாதன பெட்டியில் உள்ள கண்ணாடி தகடுகளை வெந்நீரில் போடக்கூடாது. ஏனெனில் கண்ணாடி விரிசல் ஏற்பட்டு உடையும். ஃப்ரிட்ஜிலிருந்து வித்தியாசமான ஓசை வந்தால் உடனே மெக்கானிக்கை அழைத்து சரி செய்ய வேண்டும். அனைத்து பொருட்களையும் எடுத்துவிட்டு பின்பு ஃப்ரிட்ஜை சுத்தப்படுத்துவது எளிதாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் கெட்ட வாசனை வராதவாறு எலுமிச்சை பழத்தை நெருக்கி வைத்து அல்லது சமையல் சோடா, கரித்துண்டு போன்றவற்றை வைக்கலாம். அதிகப்படியான பொருட்களை ஃப்ரிட்ஜில் அடுக்கி வைக்காமல் ஒவ்வொரு பொருளுக்கும் இடைவெளி விட்டு வைக்க வேண்டும். உணவுப் பொருட்களை சூட்டில் வைக்காமல் குளிர வைத்து பிறகு ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டும். வாழைப்பழத்தை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. பச்சை காய்கறிகளை பாலித்தீன் சுவர்களில் போட்டு வைக்க வேண்டும். மேலும் பச்சை மிளகாயை காம்பை எடுத்து போட்டு வைக்க வேண்டும். ஃப்ரிட்ஜை பராமரிப்பதில் சிறு சிறு விஷயங்களை கவனித்தாலே அதன் ஆயுளை நீட்டிக்க முடியும். மேலும் மின்சார செலவு குறைந்து ஃப்ரிட்ஜின் செயல்திறன் சிறப்பாக இருக்கும். இங்கு கூறிய வழிமுறைகளை முறையாக பின்பற்றினால் உங்கள் ஃப்ரிட்ஜும் நீண்ட காலம் நல்ல நிலையில் செயல்படும் என்பதில் சந்தேகம் இல்லை.